வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். வணிக நிறுவனங்களில் தமிழில் பெயர் பலகை வைப்பது கட்டாயம், முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவு. மருந்தகத்தில் ஏசி காப்பர் ஒயர் திருட்டு, வடமாநில வாலிபர் கைது. போக்குவரத்து சிக்னல்களில் அமைக்கப்பட்டுள்ள பசுமை பந்தல், வாகன ஓட்டிகள் பாராட்டு. வனத்துறையில் அக்குபஞ்சர் நடைபாதை ஒரு மாதத்தில் பயன்பாட்டிற்கு வரும் என்று தகவல். இனி விரிவான செய்திகள். வணிக நிறுவனங்களில் தமிழில் பெயர் பலகை வைப்பது கட்டாயம் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டசபையின் 6வது நாள் கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் பூஜ்ய நேரத்தில் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு பேசினார். அப்பொழுது அவர் தாய்மொழியான தமிழுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் விதமாக புதுவை காரைக்காலில் செயல்படும் வணிக நிறுவனங்களில் உள்ள பெயர் பலகைகள் மற்றும் விளம்பர பலகைகளில் தமிழ் எழுத்துக்களின் வாசகங்கள் முதல் வரிசையில் இடம்பெற வேண்டும் என்றும் அதற்கடுத்துதான் பிறமொழி வாசகங்கள் இடம்பெற வேண்டும் என்றும் கூறினார். தமிழக நகராட்சி நிர்வாக இயக்குநர் தமிழ் பயன்படுத்த வேண்டும் என்றும் பிற மொழிகளுக்கான அளவு 5:3:2 என்று இருக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளதை அவர் எடுத்து காட்டினார். பாரதியார், பாரதிதாசன் போன்ற தமிழ் கவிஞர்கள் மற்றும் பெரும்புலவர்கள் வாழ்ந்த இந்த மண்ணில் தமிழுக்கான முக்கியத்துவம் குறைந்து கொண்டு வருவதாகவும் பிற மொழிகளின் ஆதிக்கம் வளர்ந்து வருவதாகவும் அவர் பேசினார். அதற்கு பதிலளித்த முதலமைச்சர் ரங்கசாமி, புதுவையில் உள்ள வணிக நிறுவனங்கள் தங்களது பெயர் பலகையில் தமிழ் எழுத்து இருப்பது கட்டாயம் என்றார். தமிழ் பெயர் கட்டாயம் இருக்க வேண்டும், எழுத வேண்டும் என்று குறிப்பிட்ட முதலமைச்சர் ரங்கசாமி, வணிகர்கள், வியாபாரிகள் தங்களது கடை பெயர் பலகையில் தமிழில் எழுத வேண்டும் என்றும் அது நமது உணர்வு, அதை போல அரசு விழா அழைப்பிதழ்களையும் தமிழில்தான் அச்சடிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். மருந்தகத்தில் ஏசி காப்பர் ஒயரை திருடிய வடமாநில வாலிபரை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுச்சேரி முள்ளோடை உச்சிமேடு பகுதியைச் சேர்ந்த பாலச்சந்திரனின் மனைவி மலர்கொடி உழவர்கரை வில்லியனூர் மெயின் ரோட்டில் உள்ள தனியார் மெடிக்கல் ஷாப்பில் மேலாளராக பணிபுரிந்து வருகிறார். இவரது மருந்து கடையில் 15 பேர் 2 ஷிப்டுகளாக பணிபுரிந்து வருகின்றனர். சம்பவத்தன்று இரவு 10:30 மணிக்கு வழக்கம் போல கடையை மூடிவிட்டு மலர்கொடி சென்றுள்ளார். மறுநாள் காலையில் கடையை திறந்து ஏசியை ஆன் செய்த போது ஏசி ஓடவில்லை. பின்பக்கம் சென்று பார்த்தபோது ஏசியில் 10 மீட்டர் நீளமுள்ள காப்பர் பைப் லைனை யாரோ துண்டித்து திருடிச் சென்றது தெரிய வந்தது. கண்காணிப்பு கேமரா பதிவில் சம்பவத்தன்று அதிகாலை அடையாளம் தெரியாத முகமூடி அணிந்த நபர் காப்பர் பைப் லைனை திருடிச் சென்றது பதிவாகியிருந்தது. இது குறித்து மலர்கொடி ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் உதவி ஆய்வாளர் கலையரசன் மற்றும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் ஏசி காப்பர் ஒயரை திருடியது வடமாநிலத்தை சேர்ந்த சன்மான் தாமா என்பது தெரிய வந்தது. போலீசார் அவனை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
போக்குவரத்து சிக்னல்களில் அமைக்கப்பட்டுள்ள பசுமை பந்தல் வாகன ஓட்டிகளிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. தமிழகம் மற்றும் புதுவையில் கடந்த ஜனவரி மாதம் இறுதி முதலே வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. பிற்பகல் 4 மணி வரை வெப்பம் தகித்துக் கொண்டிருக்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இதனிடையே வாகன ஓட்டிகள் சிக்னல்களில் நிற்கும் போது கொளுத்தும் வெயில் மண்டையை பிளக்கும் வகையில் உள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்கு ஆளாகின்றனர். இந்நிலையில் புதுவையில் உள்ள போக்குவரத்து சிக்னல்களில் பசுமை பந்தல் அமைக்க பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்து வந்தனர். இதனால் புதுவையில் உள்ள 4 சிக்னல்களில் பசுமை பந்தல் அமைக்கும் பணி நடைபெற்றதா. புதுவை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் பொதுப்பணித்துறை உழவர்கரை நகராட்சி மூலம் பசுமை பந்தலை அமைக்க உத்தரவிட்டார். பொதுப்பணித்துறை மத்திய கோட்டம் சார்பில் அஜந்தா சிக்னல், ஒதியஞ்சாலை சிக்னல், ராஜா திரையரங்கம், முருகா தியேட்டர், ராஜீவ்காந்தி சிக்னல்களில் பசுமை பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. இது தவிர சோதனை முறையில் ஒரு சிக்னலில் நிரந்தர நிழற்குடையை அமைக்கவும் புதுவை அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த திட்டம் பொதுமக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. வனத்துறையில் அமைக்கப்பட்டு வரும் அக்குபஞ்சர் நடைபாதை விரைவில் அமலுக்கு வரவுள்ளது. புதுச்சேரி நகர பகுதியில் அடர்ந்த மரங்கள் வளர்ந்த காடு ஒன்று உண்டென்றால் அது வனத்துறையொட்டிய சுதேசி மில் வனம் மட்டுமே. இங்கு இயற்கை வழங்கிய கொடைகள் ஏராளம் உண்டு. மரங்கள் அடர்ந்த இந்த வனத்தில் பறவைகள், பல்வேறு உயிரினங்கள் வாழ்ந்து வருகின்றன. சுற்றுலா மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இந்த காட்டிற்கு ஒரு நடைப்பயணம் மேற்கொள்ள ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் 3.75 கோடி ரூபாய் டிராக் அமைக்கப்பட்டுள்ளது. அதுவும் அக்குபஞ்சர் ஸ்டைலில் நடைபாதையில் கூழாங்கற்கள், கருங்கற்கள் பதிக்கப்பட்டுள்ளன. இன்னும் ஒரு மாதத்தில் இந்த வாக்கிங் ட்ராக் முழுவதுமாக பயன்பாட்டிற்கு ரெடியாகி வரும். இது குறித்து ஸ்மார்ட் சிட்டி அதிகாரிகள் கூறுகையில், அக்குபஞ்சர் என்பது உடலில் ஊசிகளை செருகுவதன் மூலம் வலியிலிருந்து நிவாரணம் பெறுவதற்கான அல்லது நோயை குணப்படுத்துவதற்கான மருத்துவ நடைமுறையாகும். மனம், உடல், ஆன்மா ஆகியவற்றை நேர்நிலைக்கு கொண்டு வந்து ஆரோக்கியத்தை தரக்கூடிய இந்த மருத்துவ முறையாக அக்குபஞ்சர் கருதப்படுகிறதா. இந்த ஸ்டைலில் இந்த வாக்கிங் ட்ராக் அமைக்கப்பட்டுள்ளது. வாக்கிங் செல்லும் போது அக்குபஞ்சர் சிகிச்சையும் ஒரே நேரத்தில் பொதுமக்கள் பெற முடியும். இது தவிர வனத்தில் 32 சிறிய தங்குமிடங்கள் அமைக்கப்பட உள்ளது. நடைப்பயிற்சியை முடித்த பிறகு இங்கு வந்து காஃபி, தேநீர் போன்றவற்றை அருந்தி தங்களை உற்சாகப்படுத்திக் கொள்ள முடியும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். புதிய பேருந்து நிலையத்தை உடனடியாக பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று அதிமுக வலியுறுத்தியுள்ளது. புதுச்சேரி மாநில அதிமுக நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் உப்பளம் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் அதிமுக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பொதுச் செயலாளர் அன்பழகன், ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புதிதாக கட்டப்பட்ட பேருந்து நிலையத்தின் அனைத்து பணிகளும் முடிந்த பிறகு இதுவரை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரவில்லை என்றும் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றார். தற்போது உள்ள தற்காலிக பேருந்து நிலையங்களில் கழிவறை உள்ளிட்ட எந்த ஒரு வசதியும் செய்து கொடுக்காமல் பயணிகள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகி உள்ளதாகவும் இதனை கண்டித்து நாளை அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றார். புதுச்சேரி சட்டமன்றத்தில் ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு பெண் சட்டமன்ற உறுப்பினரை பேச விடாமல் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடுவது கண்டிக்கத்தக்கது என்றார்.
சட்டசபையில் கூச்சல் குழப்பத்தை ஏற்படுத்தி ஒரு பெண் சட்டமன்ற உறுப்பினரை அவமானப்படுத்துவது போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் நடந்து கொள்ளக்கூடாது என்றும் அவர் தெரிவித்தார்.
மறைந்த எங்களுடைய மாண்புமிகு புரட்சித்தலைவர் அம்மா அவர்களுடைய திருவுருவம் சம்பந்தமான வெண்கல சிலையை அரசு சார்பில் ஏற்கனவே அரசு ஏற்றுக்கொண்டது போன்று நிறுவ வேண்டும் என்றும், மிக முக்கியமான அரசு கட்டிடத்துக்கோ அல்லது சாலைக்கோ புரட்சித்தலைவர் அம்மா அவர்களுடைய பெயரை வைக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை சட்டமன்றத்தில் எழுப்பியிருந்தார். அந்த சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் நேரு அவர்களுக்கு அதிமுக சார்பில் நாங்கள் பாராட்டுகளை தெரிவித்தோம்.
கனகச்செட்டிக்குளம் பகுதியில் டெங்கு ஒழிப்பு களப்பணி நடைபெற்றது. புதுச்சேரி காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையம் மற்றும் பிம்ஸ் மருத்துவமனை நர்சிங் கல்லூரியில் பயிலும் நாட்டு நலப்பணித்திட்ட குழுவில் உள்ள மாணவ மாணவியர் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மைய வளாகத்தில் தூய்மை பணியும் மற்றும் கனகச்செட்டிக்குளம் சுனாமி குடியிருப்பு பகுதியில் டெங்கு கொசு ஒழிப்பு களப்பணியும் நடத்தப்பட்டது. மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் தலைமை தாங்கி டெங்கு காய்ச்சலின் அறிகுறிகள் மற்றும் தடுப்பு முறைகள் குறித்து சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர் வீட்டில் உள்ள கீழ்நிலை மற்றும் மேல்நிலை தொட்டிகள் காற்று புகாத வண்ணம் மூடி வைக்க வேண்டும் என்றும், ஒரு வாரத்திற்கு மேல் தண்ணீர் தேங்கி நிற்காத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மாணவ மாணவியர் வீடு வீடாக சென்று தண்ணீர் தேங்கிய பொருட்களை அகற்றி பொதுமக்களுக்கு டெங்கு பற்றிய விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பிரசுரங்களை விநியோகித்தனர். உழவர்கரை நகராட்சி ஊழியர்கள் வெங்கடாஜலபதி, கீதா, செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு நீர்த்தேக்கங்களில் கொசு மருந்து தெளிக்கும் பணியை மேற்கொண்டனர். மருத்துவ அதிகாரிகள் சூர்யா மற்றும் பிரதாப் சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் சுகாதார ஆய்வாளர் ரமேஷ், நர்சிங் கல்லூரி பேராசிரியர் அனுசியா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஊசுடு அகரம் பகுதியில் புதிய குடிநீர் குழாய் அமைக்கும் பணியினை அமைச்சர் சாய் ஜெய் சரவணன்குமார் தொடங்கி வைத்தார். புதுவை வில்லியனூர் கொம்யூன் அகரம் வெங்கடேஸ்வரா நகர் மற்றும் அதனை சார்ந்த பகுதி மக்களின் குடிநீர் பயன்பாட்டிற்காக புதிய குடிநீர் விநியோக குழாய் அமைக்கும் பணி நடைபெற்றது. 6 லட்சம் ரூபாய் செலவில் இந்த பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிட நலன் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சருமான சாய் ஜே சரவணன்குமார் பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர் பீனாராணி, இளநிலை பொறியாளர் திருவேங்கடம், போர்மன் ரூபகன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இப்பணியை மேற்கொள்வதன் மூலம் சுமார் 1500 பொதுமக்கள் பயன்பெறுவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சொக்கம்பட்டு கிராமத்தில் உள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற மயான கொள்ளை விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலத்தில் உள்ள சொக்கம்பட்டு கிராமத்தில் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் நடைபெற்ற மயான கொள்ளை நிகழ்ச்சியில் சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் மூலம் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நெட்டப்பாக்கம் மாவட்டம் கரியமாணிக்கம் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்ப யோகமும் ஸ்ரீ தேவி பஞ்சமாதா மகளிர் ஐயப்ப யோகமும் சேர்ந்து அன்னதானம் வழங்கினர். விழாவில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அரியாங்குப்பத்தில் மின்கசிவு காரணமாக குடிசை வீடு தீப்பற்றி எரிந்தது. புதுவை அரியாங்குப்பத்தை சேர்ந்தவர் ராஜேஷ் பிளம்பர் வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி கமலி. இவர்களுக்கு 2 பிள்ளைகள் உள்ளனர். ராஜேஷின் தாயார் உடல்நிலை பாதிக்கப்பட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவரை கவனித்துக் கொள்ள கமலி மருத்துவமனை சென்றுள்ளார். இந்நிலையில் ராஜேஷும் மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். வீட்டில் குழந்தைகள் 2 பேர் மட்டும் தனியாக இருந்துள்ளனர். அப்போது வீட்டின் ஒரு பகுதியில் திடீரென்று தீப்பிடித்துள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த குழந்தைகள் 2 பேரும் வீட்டை விட்டு வெளியில் ஓடி வந்தனர். அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து தீயை அணைக்க முயன்றனர். காற்றின் வேகம் அதிகமானதால் தீயை அணைக்க முடியவில்லை. இது குறித்து தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த அவர்கள் தண்ணீரை பீய்ச்சி அடித்து தீயை அணைத்தனர். இருப்பினும் வீட்டில் இருந்த கட்டில், பீரோ உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் எரிந்து நாசமானது. மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதா அல்லது வேறு ஏதும் காரணமா என்று அரியாங்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையே தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட குடிசைக்கு சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, காங்கிரஸ் மாநில செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி ஆகியோர் நேரில் சென்று குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தனர். 2 ஆண்டுகளுக்கு மேல் நீதிமன்ற பணியில் இருக்கும் காவலர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் உள்ள நீதிமன்றங்களில் வழக்கு சம்பந்தமாக ஒவ்வொரு காவல் நிலையத்தில் இருந்தும் நீதிமன்ற பணிகளை கையாள்வதற்காக காவலர்கள் நியமிக்கப்பட்டு பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் அவர்களை 2 ஆண்டிற்கு ஒருமுறை சுழற்சி அடிப்படையில் பணியமர்த்த வேண்டும் என்று சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. இதுகுறித்து சட்டம் ஒழுங்கு சீனியர் SP Kalaivanan அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், நீதிமன்றம் தொடர்பான நடைமுறைகளின் செயல்திறன் மற்றும் வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்தும் முயற்சியின் ஒரு பகுதியாக காவல் நிலையங்களில் நீதிமன்ற பணிகளை கையாளும் காவலர்களை 2 ஆண்டிற்கு ஒரு முறை சுழற்சி முறையில் மாற்றுவது என்று முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், நீதிமன்றத்தில் 2 ஆண்டுகள் பணியாற்றிய அனைத்து காவலர்களும் உடனடியாக அவர்களின் தற்போதைய பணியிலிருந்து மாற்றப்படுவர் என்றும் தெரிவித்துள்ளார். நீதிமன்ற பணிகள் நியாயமானதாகவும் பாரபட்சமற்றதாகவும் செய்யப்படுவதை உறுதி செய்வதற்கு நோக்கமாக கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். தங்கம் விலை மேலும் அதிகரித்துள்ளது. தங்கத்தின் விலை இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து அதிரடி உயர்வை சந்தித்து வருகிறது. தொடர்ந்து கடந்த 14ஆம் தேதி ஒரு பவுன் தங்கம் 66,400 ரூபாய்க்கு விற்பனையாகி வரலாற்றின் புதிய உச்சத்தை தொட்டது. அதன் பிறகு தங்கம் விலை குறைவதும் அதிகரிப்புமாக இருந்து வந்தது. இதனையடுத்து கடந்த 15ஆம் தேதி தங்கம் விலை பவுனுக்கு 640 ரூபாய் குறைந்து ஒரு பவுன் 65,760க்கு விற்பனை செய்யப்பட்டது. 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தங்க மார்க்கெட் விடுமுறை என்பதால் விலை மாற்றமின்றி அதே விலையில் விற்பனையானது.
நேற்று தங்கத்தின் விலை பவுனுக்கு 80 ரூபாய் குறைந்து ஒரு பவுன் 65,680க்கு விற்பனையானது. கடந்த வெள்ளிக்கிழமை ஒரு பவுன் தங்கம் 66,000 கடந்த பின் கடந்த சில நாட்களாக தங்கத்தின் விலை படிப்படியாக குறைந்தது. இந்நிலையில் இன்று தங்கத்தின் விலை அதிரடி உயர்வை சந்தித்தது. அதாவது தங்கம் விலை கிராமிற்கு 40 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 8,250 ரூபாய்க்கும், பவுனுக்கு 320 உயர்ந்து ஒரு பவுன் 66,000 ரூபாய்க்கும் விற்பனையானது. வெள்ளி விலையில் மாற்றமின்றி கிராம் 113 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 8,250 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 66,000 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1,100 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். வணிக நிறுவனங்களில் தமிழில் பெயர் பலகை வைப்பது கட்டாயம், முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவு. மருதகத்தில் ஏசி காப்பர் ஒயர் திருட்டு, வடமாநில வாலிபர் கைது. போக்குவரத்து சிக்னல்களில் அமைக்கப்பட்டுள்ள பசுமை பந்தல் வாகன ஓட்டிகள் பாராட்டு. வனத்துறையில் அக்குபஞ்சர் நடைபாதை ஒரு மாதத்தில் பயன்பாட்டிற்கு வரும் என்று தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.